எப்படி ஒரு இடம் வந்து பாருங்க செய்யுது.
இதையும் தான் கொள்வோம். சாப்பாடு தந்தால் சரிதானே? என்ன காயாது?
இங்கே பாருங்க அந்த பறவை. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே.
ஓ, இன்றைக்கு தனியாக சமைக்க இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னால் ஜெசி ப்ரோவும் அவர்கிட்ட ஒய்ஃபும் வந்து வந்திருக்கணும்.
ம்
வேணா ம்
வந்திருக்கிறோம். இப்போ விடியவனாக்கா நேரம் வந்து சரியாக ஏழரை நேரத்துக்கே வந்து வந்துட்டுனா இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா முதலாம் கட்டமாக குளத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம் நடந்து மீன் பண்ணுறதுக்காக.
ஏழரை ஆகுது. குளத்துக்கு போய் மீன் வண்டி, மீன் குழம்பு, மீன் பொரியல் பாப்போம். அதோட வேறு என்ன சமைக்கலுமோ அதெல்லாம் இன்றைக்கு சமையல் செய்ய போகிறோம். அவையும் சேர்ந்து தான் சமைக்க போகணும். என்ன ம் அவையும் சேர்ந்து தான் சமைக்க போகணும்.
ம் அதோட பாருங்க பின்னுக்கு அப்படியே தெரியுதுங்கட காணி.
அப்படி அதோட இன்றைக்கு குளத்தடிக்கு நாங்கள் நடந்து தான் போகிறோம். கொஞ்சம் நேரம் செல்லும் தான் இந்த குளம் வண்டால் ஏறி இறங்கி போய் வேற முடியுதோ தெரியல.
ம் நான் நடந்து போகிற அளவில் அங்கே மீன் முடியுதோ தெரியாது.
நடந்து போவோம். கொஞ்சம் தூரம் தான், வேகமாக நடந்தா சரி. அதுதான்.
தம்பியை பார்த்தீங்கன்னா நலிஞ்சு பாருங்க, பேக்கும் கொண்டு வாரார்
ம் ஆ அவருக்கு இன்னைக்கு திங்கட்கிழமை தான் பள்ளிக்கூடம். அப்போ வந்து கூட்டி கொண்டு வந்தாச்சு.
பள்ளிக்கூடம், அதால் ஆளுங்களோட வந்துட்டார்.
ஓ,
இங்கே தம்பி கொக்கு பறக்குது பாருங்க.
மற்ற வாய்க்காலெல்லாம் பூட்டியாச்சு.
ம்
தண்ணி பெருசாக இல்லை, கொஞ்சமாக தான் தண்ணி வந்து
இங்கே பாருங்க. அதோட மழை சூழ்ந்த காலநிலை வந்து ஃபுல்லாக வந்துட்டுது.
ம் ஃபுல்லாக இப்போ விடிஞ்சலேருந்து இப்படி தான் இருக்குது. ஏன்னா
சரியான மப்பு மந்தாரமாக இருக்குது.
மழை வாரதுக்கான அறிகுறி தான் நிறையவே இருக்குது. அதுக்கிடையில மழை விறக்கும்போது சமைக்கவும் வேணும். போவோம் அப்படியே.
ஓ
இல்லை நீ ஏறுறதான் கொஞ்சம் கஷ்டம். ஏறுற என்ன நடக்கிறதா
நீங்கள் என்ன மலைநாட்டில் ஏற போகிறீங்க?
இல்லை, அந்த ஏறக்க உங்களுக்கு இது இல்லையா? அதில் ஏறக்க நல்ல ஒரு குருவி ஒன்று இருக்குது. அதை என்ன குருவி காணாம ஓடி போட
என்னன்னு தெரியல
நிற்கி பறந்துட்டேன் பாருங்க. இங்கே பக்கம் பறந்துட்டேன்.
தெரியல கமராக் உலக்கட்டில் வந்து ஏறியாச்சு.
குளத்துல தண்ணி மட்டும் இப்படி இருக்குன்னு கிட்டத்தட்ட இந்த கட்டுக்கு முன்னுக்கு போய் நாங்கள் சமையல் ஒன்று செய்தாங்க.
ஓ
அவ்வளோ தேசம் வந்து செய்கிறாங்க. இப்போ எல்லாம் அது ரெண்டு மூணு பேரை தாக்குற அளவு தண்ணியாக இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
கூட
கூட தான் மேலே.
ஜெசியன்யாக்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஓ என்ன அதுதான்
அந்த மோட்டார் சைக்கிள் எடுத்து ஏற்றி விடுங்க.
அதில் ஏற அந்த பழக்க விழாக்கள் இருக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நடந்து ஏற முதலும் பழகின ஆக்களுக்கு தெரியாது.
ம் பாருங்க, இது பள்ளம் போதாண்டு.
ஓ
இந்த பாருங்க கரியால வருது.
கிச்சு கரையா கரையான்னு இல்லைங்க, இஞ்சால பக்கம் கரையா வாங்க. மோட்டர் சைக்கிள் வேறு இஞ்சால கரையா வாங்க. இல்லை பாக்கியம் வச்சு வந்து நிற்கிறேன்.
நடந்து போகிற எங்களை விட வேகமாக வந்துட்டார் பாருங்க. அந்த குல்லாவில் வாரவர் தோணி.
வேறு அங்கே கரைக்கு போகிறதுக்குள்ள நாங்கள் போக மாட்டோம்.
ம் என்னம்பி வாங்க வாங்க ஓடியாங்க.
பார்த்தீங்களா சிஜு எப்படி தண்ணி வந்துட்டு நாங்கள் அண்டைக்கெல்லாம் உறங்கி பட்டம் எல்லாம் விட்டோம்.
ஐயா ஒரு ஆள் பேர பிள்ளைய ஏற்றி கொண்டு போய் கொண்டிருக்கிறார் பாருங்க சைக்கிளில்.
எங்கள் அப்பா முந்தி எங்களை ஏற்றி கொண்டு போன மாதிரி ஒரு இதாக இருக்குது.
உண்மையாக தானடா.
இதுல ரெண்டு பேர் இருப்போம் கரியல்ல பின்னுக்கு தெரியும்.
ம்
ஒரேடியாக அக்கா நாங்கள் எல்லாம் கிட்ட கிட்ட வயசுக்காரண்டோடியா ரெண்டு பேரை சேர்த்து ஏற்றி கொண்டு போவார் கரியல்ல. அந்த ஞாபகம் தான் வருது.
ஒரு மாதிரி மீன் பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு.
ம்
தம்பி போய் கொக்கோவில் கிடைக்கிறாரா?
ம் அதுதான் ஓடினவர் முன்னுக்கு. இப்படியே கிட்ட போவோம் என்ன.
ஓ குளக்கரை வழியை பாருங்க எவ்வளோ தோணி நிற்குதான்னு.
அதுதான்
போட்டு போட்டுன்னு சொல்லி அது போட்டுண்டே வருது எனக்கு. இப்போ அதில் போய் பார்ப்போம் என்ன.
ம்
தம்பி இங்கே வாங்க.
சிச்சு இல்லை இல்லை
மாட்டு புள்ளி ஆக்கள் வந்து குளக்கரையில் படுத்திருக்கணும் பாருங்க. தண்ணி எங்கே நிற்குதுண்டு. நல்ல ஒரு இடம். இங்கே பாருங்க அந்த பறவை. இப்போ வந்து அங்கால அடுத்த இடத்துக்கு போகிறோம். அடுத்த வள்ளங்களை பார்க்குறதுக்கு
வள்ளங்கள் ம்
பார்த்து தான் பண்ணணும். இங்கே பாருங்க தம்பி எவ்வளோ கொக்குகள் நிற்குதுண்டு. ஆக்காட்டி நிற்குது, ஆட்காட்டி வந்து கொண்டிருக்கு பாருங்க. அதுலேயும் ஒரு வள்ளம் வருது பார்ப்போம்.
பக்கத்துல வந்துட்டேன்.
என்ன தம்பி?
இந்த பக்கத்துல வந்துட்டேன்.
ம்
எவ்வளோ அந்த இதில் இதுகள் ஒரு காலை உடைச்சிங்கன்றாலும் சரி கதை முடிஞ்சிடும்.
ம் தம்பி சாப்பிட்றீங்களா இந்த இறாலை?
ஆமாம்,
ஓமா,
அம்மா டேஸ்ட்டாக இருக்கு மேடம். நான் சாப்பிட்டேன் ஒரு
டேஸ்ட் அண்டு கடல் இறால் அளவுக்கு இருக்குது அதானே செய்யும்.
ரசப்படிப்பு போடுறதுனால ஒரு
அதால அதை தூக்குங்க பாப்போம்.
ஆனால் பொரிச்சு
உடைச்சா சரி காசு கொடுப்போம்.
பொரிச்ச குழம்பு வச்சால் நல்ல
இல்லை அங்கே பிடிச்சி தூக்கு, அதை பிடிச்சி தூக்கு.
இல்லை காலை பிடிச்சி தூக்குனா தான் நல்லா இருக்கும்.
ம்
குத்து
பொரிச்ச குழம்பு வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
உயிரோடு தான் இருக்கேனே.
ம்
வாழ்க்கறி
ராக்கரியோ இவ்வளோ பெருசாக இருக்கு. என்ன குளத்தில் வளர்க்குறவர் நல்லா இருக்கு.
ஆமாம், அவனை போய் ஒரு ஒரு ஆள் மட்டும்தான் வந்திருக்குதுன்னா யோசிச்சு பாருங்க.
சரி இதில் வந்து இல்லை, நாங்கள் அங்கால தான் போய்
நேற்றே போயிருப்பினோம் ஏன்னா
நேற்று போனீங்க என்னண்ணா?
சாப்பாடு எல்லாம் கொண்டு நேற்றே போய் இரவு வேறு
சரி இப்போ இதில் இல்லை மீன்
என்னது மீன் என்ன எல்லாருக்குமே படுற குறைஞ்சிட்டேண்ணா தண்ணி கூடினோன்னே.
தண்ணிக்கு உள்ள மீன் குறாங்க.
அதுதானே அதான் பழமே அப்படி தானே.
இந்த இதுல இருந்து மீ
அதாவது வீட்டை வந்து
ஐயாண்டியே வேண்டியிருக்கலாம். அவ்வளோ ஆயிரம் ரூபாய்க்கு தரேன்னு சொன்னாங்க.
ம்
அது கொஞ்சம்
வாங்க போ.
இல்லை ஓரளவு பரவாயில்ல.
இல்லை இதுலேயும் வேண்டலாம், அங்கே பாடியிலையும் வேண்டலாம். இங்கே பிரச்சனை இல்லை, மீன் மலிவு தானே. நானூற்றி எண்பது ரூபா கிலோ.
வெளியில் எவ்வளோ?
வெளியில் எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் போகும்.
அந்த விலைக்கு தருவோம் உங்களுக்கு.
பனியால் தெரியுங்களா?
அம்மா
மீன் இருக்குதான், குளத்தில் மட்டும்தான் இருக்குதான். என்னென்றால் இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து சரியான தட்டுப்பாடு. இப்போ வந்து நாங்கள் இதில் மீன் பண்ண போகிறோம்.
இந்த மீனுக்கு உயிர் இருக்கு.
கொஞ்சம் பெருசாக பார்த்து தாங்க.
பெருசாக தாங்க குழம்பு குழம்பு இருக்கும். இதையும் தான்
இதில் உள்ள மீன் தான் கொடுக்குறது.
பெரிய இறால்.
எது ரெண்டு
அம்மா அம்மா
எது கொடுக்க போகிறீங்க? இவ்வளோ தான் கொடுக்க போகிறீங்களா? அப்போ இதில் பார்த்து பெருசாக எடுங்க. சொல்லி
இது
தாங்க. இது இது இவ்வளவு மண்டா எவ்வளவு?
இவ்வளோ இவ்வளோ என்ன கையால் நறுக்கிறீங்களா?
வகை பிரிக்கிறாரு.
இல்லை அவைக்கு ஓரளவு
நறுக்கிறார் பாருங்க.
ம்
ஓரளவு கணக்கு தெரியும்.
ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ.
அம்மா பெரிய இறால்,
சரி கூடாது.
யோசிக்கணும் பாருங்க.
பெரிய இறால் கடிக்க போகுது.
அதை கடிக்க.
ரெண்டாயிரம் ரூபாயா வேண்டாம் வேணாம்.
அதுக்கு உயிர் இருக்கு அந்த சின்னதுக்கு.
சரி போட்டுவிடுங்க. நான் அதுக்குள்ள.
சரி இதுக்கே போட்டு விடுங்க.
சரி இப்போ வந்து மீன் வண்டி இருக்கு. என்ன
ம்
எல்லாத்தையும் போட்டா
இவ்வளோ வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேண்டியிருக்கோம்.
ஓ எல்லாத்தையும் வேண்டாம் போடுங்க.
ரெண்டாயிரம் நட்டம் இல்லை.
நட்டம் இல்லை, லாபம் இல்லை, உழைப்புக்கான காசு.
தெரிஞ்சாக்கள் நான் வந்து தந்துருக்கேன். இது எவ்வளோ போடு?
ம்
ஆ இல்லை இல்லை நாங்கள் கொடுக்குறோம்.
கொடுக்குறோம் கொடுக்குறோம் நான் கொடுக்குறோம்.
மாற்றினது இருக்கு அதில்.
ஓ மாற்றி நடக்குமா? மாற்றி நடக்கு. இங்கே கிடக்கு எடுங்க எடுத்துக்கோ.
ம்
எனக்கு ஒரு மீன் தெரியுமா? எனக்கு ஒரு மீன் போகணும். பெரிய மீன் எனக்கு தான்.
இதில் பாருங்க குருவிச்சை இருக்குது. இன்னும் ஒரு மரத்தில் தங்கி வாழ்கிற மரம்
ம். இது வந்து ஒரு மருத்துவத்துக்கு தான் எடுக்கிறோம் இது.
இது. வந்து ம் இந்த கட்டுகள் எல்லாம் வந்தால் இதை அரைச்சி போட்டு வைக்கிறது.
ம். இதில் வெள்ளையும் இருக்குது.
பிள்ளைங்க இருக்குண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பாவும் வந்து பண்ணைக்கு பால் கொண்டு போகிற.
பறக்கிற டிவிஎஸ்.
ம் இப்போ வந்து நண்டு கொண்ட வந்திருக்கிற மடத்தை கட்டி இவர் எப்படி என்னென்ன நண்டு சதை இருக்காண்டு பார்க்குறது?
நண்டு சதன்னா இதுக்குள்ள அமர்த்தி பார்க்கணும். சரி, உடைக்கிறேன்னா உடைக்கலாம், நீங்க நிறுத்திட்டு உடைச்சி காட்டலாம்.
உடைச்சு பார்க்கல. என்ன விலை கிலோ?
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
குறைச்சி போடல.
இது ஆயிரத்தி இருநூறுவா பெரிய நண்டு. என்ன பாருங்க, நீலக்கால்
எத்தனை கிலோ வேணும் உங்களுக்கு?
ஒரு கிலோ ஒரு கிலோ
ஒரு கிலோ நண்டு தானே. என்ன நீங்க ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
சரி, ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு போடுங்க.
என்ன உள்ளி பெரிய சொப்பின் உண்டு, உள்ளி பெரிய சொப்பின் உண்டு.
இல்லையா நண்டு குழம்பா?
அப்படி
அது அந்த நீட்டாக வீடியோ எடுத்து என்ன வீடியோ
என்ன
அப்படி நண்டு வேண்டியிருக்கேன்.
இறால் என்ன கால் கிலோ அறுநூறு. என்ன உள்ளிலே பெரிய பேக் ஒன்று எடுத்து போட்டு.
அந்த டைம் எல்லாரும் விதுசன்னு கூப்பிடுவாங்க.
இதில் சதை இருக்குமான்றதுதான் ஒரு கேள்விக்குள்ள.
அந்த சியாந்துன்னு கூப்பிடுங்கடா.
பார்ப்போம் என்ன கட்ட மாட்டேன்.
எங்கே போட்டு தான் கொஞ்சம் பின்க
ஓ வாரம் பெரிய பேக்கில் போடும்.
சரி, பத்து கிலோ சரி,
யாருக்கு இறால் கேட்டது?
ஏன்னா பிடிச்ச மீன் தான் பொறிக்கு பொறிக்க நல்லா இருக்கும்.
பத்து கிலோ சரி மச்சான். இறால்
இதோ பண்டு
இந்த மீன்
ரூபா பாரு,
இதே கொண்டு போங்களேன்.
பொரியல நல்லா இருக்கும்.
ரூபா பாரு.
தாங்க.
அவ்வளோ ஒரு கிலோ காணுமா?
ஒரு கிலோ எவ்வளோ? ஒரு கிலோ வேணாம், அரை கிலோ போடுங்க.
ஆயிரத்தி இருநூறுவா. ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டா காணாதா?
இல்லை இல்லை, அரை கிலோ போடுங்க.
அறுநூறுவாய்க்கு காணாது.
என்னன்னா சொதி வைப்பான் மண்பானையில சொதி வைக்கக்குள்ள அது காணாம வரும்.
ஆயிரம் ரூபாய்
மண்பானையில் சொல்லி வைக்கிறதோ?
சுவா பாரு,
இந்தா, ஆயிரம் ரூபாய் போட்டு.
மண்பானையில சொதி வைக்கக்குள்ள காணாது.
சரி, இப்போ மீன் மண்டியாச்சு. சுஜி, நீங்கள் செய்கிறது சரியான ஒரு பிள்ளையான வேலையா? ஆ பாருங்க, வந்தாக்கள் வெங்காயம் உடைச்சி பச்சை மிளகா உடைக்கிறோம்.
வடமே நான் தானே வடி செய்கிறேன்.
சுஜி சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்.
அதான் அதுக்கு
இன்றைய பார்த்தீங்கன்னா ஜெஸியன் எங்களோட சேர்ந்து தான் சமைக்க போகிறாங்க. கயானியும் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைக்க போகிறோம். மீனெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. அதே மாதிரி நண்டு எல்லாமே துப்புரவாக்கி பாலெல்லாம்
மீன் வந்து ஜெசி என்ன தான் கேட்டவர், தனக்கு விருப்பம் உண்டு. ஆனால் எனக்கு அவரை விட விருப்பம்.
விருப்பம்.
அது சரி.
அப்போ வந்து மீன் பொரியலுக்காக இப்போ உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டிருக்கு. அதை பிரட்டுவோம். இதை எண்ணெயை போய் விடுங்க.
அடிக்கிற காத்துக்கு இப்படி சமைக்க போறீங்களா எனக்கு என்ன தெரியும்.
சாப்பாடு தந்தால் சரிதானே? என்ன கயானி சுட்டு போட்டதே.
இல்ல இல்ல,
அது வளர முன்ன மாறிடும்.
அதோட அஞ்சு கல் தானே? அஞ்சு கல்லில் ரெண்டு அடுப்பு வச்சுருக்குறோம்.
சா ஓ மேனா, அதை நான் இப்போ யோசிக்கிறேன். இப்போ பார்க்குறேன்.
நான் இந்த முறை தான் இந்த குளத்து மீன் சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட போறீங்க.
ம். அதோட வந்து நண்டு கறி வைப்போம் நாங்கள்.
அக்கா
நண்டு கறியை வச்சுட்டு மீன் குழம்பு கூட்டினா அந்த வேலை முடிஞ்சிடும்.
கொஞ்சம் விறக கூட வச்சுட்டா தெரியுது.
அது சிரட்டை முதல்ல எரிஞ்சிட்டு தாண்டாச்சு.
பத்தி
ம் கையுக்கு வக்கி அடிக்குது என்ன?
ம்
இது மண் சட்டி கொஞ்சம் சூடாகட்டும். எனக்கு வேணும். இப்போ நண்டு கறி வைக்கிறதுக்காக தாளிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும்.
நான் போய் கட் பண்ணேன். பக்கெட்டுக்கு மாதிரிலாம்
ஒட்டுப்படாத
போட்டுக்கலாம். சின்ன துண்டுகளை போட்டு விட்டேன்.
எவ்வளோ நேரம் பொரிய விடணும் குக்கு என்ன ஒன்றும் சொல்கிறீங்களா? இல்லை.
அது கொஞ்சம் பொரிஞ்சல் வரைக்கும் தெரியும்.
கொஞ்சம் பொரியணும். அடுப்பு வேற சரி பண்ணது.
அது அடுப்பு ம் அடுப்பு எரியிறத பொறுத்து தான் சொல்ல நம்ம எவ்வளோ நேரம் பொரியுமெண்டு.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா என்றால் எங்களோட மகன் வந்து குண்டுமணி பொறி கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேருக்கு இந்த குண்டுமணி தெரியும் என்று மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆனால் இப்போ இதை காண்றது வந்து சரியான கஷ்டம்.
எண்ணெய் வந்து சூடாயிட்டுது. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்வோம். அதோட வந்து பெருஞ்சீரகம், வெந்தயம். அப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நிறைய வெட்டி வச்சிருக்கு. நான் பட்டையில் கயாணி தான் வெட்டினது. அதோட பச்சை மிளகாய், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் பதங்கட்டுக்கு நல்லா. நண்டுக்கு முருக்கமில்லை பிடிங்கன்ற இல்லைண்ணா. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் பதங்கிட்டுது. இப்போ நாங்கள் உடைச்சி கழுவி வச்சிருக்கிற நண்டை வந்து சேர்த்துக்கொள்வோம். ஒரு பெரிய சிரட்டை வச்சதானே எரியுது. ஒரு சிரட்டாக வச்சது இப்படி எரியுது. என்ன கோபம் வந்துட்டு அடுப்புக்கு உண்மையிலேயுமே.
இப்பதான் விளங்குது எவ்வளவு கஷ்டம்.
இப்படியே கலந்து விடுவோம். இந்த எரிஞ்சு போடும் வெங்காயம் பச்சை மிளகாய். இப்போ நண்டு இருக்கா நாங்கள் திறந்து பார்ப்போம். நண்டு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. ஏன்னாண்டா அப்படியே கால்கள் கையில எல்லாம் நிறம் மாறிக்கொண்டு வந்துட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறேன், நண்டு கறிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கொள்ளுவேன்.
உப்பு எவ்வளவு?
தேவையான
தேவையான அளவு உப்பு, அதெல்லாம் அளவு சரியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க வேணும் உப்பு கூடவா குறையவாண்டு. இன்னும் ஒரு கொஞ்சம் உப்பு எல்லாம் அப்படியே சேரத்தக்கனையாக எங்களுக்கு அவியட்டுக்கும்.
மீன் பொரியெல்லாம் முக்கியம் ஜெசி அன்னைக்கா.
ம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நண்டு கறிக்கு தேவையான அளவு நாங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். நண்டு கறி ஏன்னா பொதுவாக கூடுதலாக உரைப்பாக தான் இருக்க வேணும் கறி. உங்களுக்கு உரைப்பு எப்படியே சாப்பிடுவீங்க?
நாங்க நல்ல உரைப்பு சாப்பிடுவோம்.
அதுவும் தூள் உரைப்பு கூடின தூள்லாம் அதான் சின்ன கரண்டி போட்டுக்கிறேன் காணும். இப்போ வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பால் கணக்க தேவையில்லை.
இது திரட்டல் தானே
ஓ, இது கொஞ்சம் பிரட்டல் கறியாக தான் வருவோம்.
இது மத்தியானத்துக்கு குழம்பு, இரவுக்கு வச்சா பிரட்டல்.
அப்படியே முதல் பாலும் விட்டுக்கொள்வோம். பிரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம் பால்கள். ரைட், இப்படியே கொதிச்சு கொண்டு வரட்டுக்கு. இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா போய் முருங்கை மீனை பிடிங்கி கொண்டு வர போறீங்க. பாருங்க, முருங்கை இலை ரெண்டு பேரும் தான்.
சார் ஜெசியனே தானே சொல்கிறீங்க?
எங்கள் ரெண்டு பேரும் அதான் வேலை.
ஓ, அது எடுத்து போட்டு ஆற விட்டு நாங்கள் பிரித்து விடணும்.
ஒட்டிட்டுது. யாரை விட்டு பிடிச்சது
ஆ, அப்படியே நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பத்தட்டுக்கு, இன்னும் கொஞ்சம் பத்தி பிரட்டல் கறியாக வர வேணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் முருங்கை எல்லாம் அப்படியே உருவி வச்சிருக்கிறோம். ஜெசியனை தான் பிடிங்க தந்தவர், அதை வந்து போட்டுக்கொள்ளுவோம். அதோட புள்ளி மிளகு நச்சீரகம் எல்லாம் முடிச்சு வச்சிருக்கு, அதையும் போடுவோம். புள்ளி மிளகு கட்டாயம் போடணும் நண்டு கறிக்கு.
வாய் இருக்கா?
ம், வெந்தயம் போட்டுட்டோம் பதக்கி.
வெந்தயம் போடணும் தானே.
அப்படியே வத்தட்டும் கொஞ்சம். இப்போ நண்டு குழம்பு இருக்கா பார்ப்போம். வாசம் ஒன்றும் பெற இல்லையா உங்களுக்கு?
நல்ல வாசம் வருது.
எனக்கு வேறு இல்லை.
அப்போ தடிமன், அப்போ தடிமன் நினைக்கிறேன்.
பக்கத்துல இருக்கிற எனக்கு வருது.
எனக்கு நண்டு குழம்பு வாசம் வந்தாலும் நான் சொல்ல மாட்டேன்.
ரைட், இனி நாங்கள் இறக்குவோம். இறக்கிட்டு வந்து தேசி புளி கொஞ்சம் மாற விட்டு நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம்.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அடுத்த மீன் கொண்டு வரா, சூவா பாறை
சுவாப்பாறை.
பொரியலுக்கு.
ம், அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் குழம்பு வைக்க தொடங்குவோம். மீனை வந்து கூட்டி தான் வைக்க போகிறேன். நிறைய பாத்திரங்கள் இன்றைக்கு என்ன.
அக்கா மீன் குழம்பு வச்சாலும் மீன் பொரியுது இல்ல.
இப்போ மீன் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சம் கூடுதலான மீன்ன்றபடியாக உப்பு வந்து அளவாக போட்டுக்கொள்ளுவோம். இந்த மீனுக்கு வந்து பிரதானமானது வந்து பழப்புளி. இப்போ பழப்புளி வந்து கிணக்கவே அப்படியே கரைச்சி வச்சிருக்கு, அதையும் போட்டுக்கொள்ளுவோம். சில பேர் தனியாகவே புளியிலையும் இந்த கறி வச்சு கொள்வது. பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டலாம். அதோட வந்து உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம்.
ஒரே ஹரி.
ஒரே கறி கூட்டி வைக்கிறது.
இதுதானே
இதுக்கு வந்து எண்ணெய் தேவை.
கிராமத்து கூட்டு குழம்புன்றது இதுதான்.
ம்
கூட்டு குழம்புன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கூட்டு குடும்பம் கழிவுபடுறது, கூட்டு குழம்பு கழிவுபடலையா?
என்ன மிளகாத்தூளால் மூடி வச்சிருக்கு.
எனக்கு கூட்டி வைக்கிறேன், அது பால் விட சரியா இருக்கு. இப்போ கூட்டி வைக்கிற கறி என்னபடியாக நாங்கள் எல்லா பாலையும் சேர்த்து கொள்ளுவோம்.
அல்லது இப்போ ரெண்டாம் பாலில் இப்படியே நாங்கள் புளியில் அவிய விட்டுட்டு பிறகு வந்து முதல் பாலையும் சேர்த்துக்கொள்ளலாம். சரி, நீங்கள் கேட்குறபடியே அப்படியே நாங்கள் வந்து ரெண்டாம் பாலில் அப்படியே அவிய விட்டுட்டு கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரைக்கும் முதலாம் பால் விட்டுக்கொள்ளுவோம். இப்படி கூட்டி வைக்கிற குழம்புக்கு வந்து என்ன தேவையில்லை. ஆனால் கன நேரம் சொல்லாத பாருங்க, உடனே அப்படியே வச்சுக்கொள்வோம். அப்படியே மூடி விடுவோம். இதுக்கு மூடி தான் பெரிய மூடி வேணும்.
கௌரி அம்மா வச்ச கறியோட சொல்லு.
ஓ, இது இப்படி வந்து செட்டி குளத்துல கௌரியம்மாண்டவ நாங்க குளத்திலேயே போய் பிடிச்சு அவ பால் இல்லாம புளி குழம்பு வச்சு.
ஆ ஆ புளியில் வச்சவா, புளி குழம்பு வச்சவா.
இதில் பார்த்தீங்கள் என்றால் சமையல் முடிஞ்சுது. நான் கொஞ்சம் வேலையாய் அங்கால போயிட்டு வரேன். இங்கே சமையல் முடிஞ்சு.
பார்த்தீங்கன்னா பச்சரிசி சோறு வழமையாக சமைக்கிற மாதிரி தான். இதில் வந்து மீன் பொரியல், பைத்தங்காய் பால் கறி, இதில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, நண்டு ஒரு பிரட்டல், அதில் முருங்கையில எல்லாம் போட்டு சொதி. இவ்வளோ தான் இன்றைக்கு சமையல்.
எங்கே சுவாபார பொரியலை காணையில்?
இதெல்லாம் மறைஞ்சிருக்கு, பெருசுக்குள்ள சின்னதுக்கெல்லாம் மறைஞ்சிருக்கு.
ஆ, இதுக்கே இருக்குது. அப்போ இவ்வளோ தான் நாங்கள் இந்த இன்றைக்கு சாப்பாடு.
சாப்பாடு இன்றைக்கு ஜெசினாக்களோட ஓ
ஜெசி அண்ணியாக்களோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு மிச்சம் அங்கால காணொலியை தொடருவோம். என்ன
தொடருவோமோ?
ம். பொரிய விடணும்.
இப்போ எங்களோட சமையல் சாப்பாடு எல்லாமே முடிஞ்சுதானே.
ம்
உண்மையிலேயே ஜெசி அண்ணியாக்களோட சமைச்சு சாப்பிடணுமெண்டு நிறைய நாள் ஆசை உண்டு. இன்றைக்கு வந்து எதேச்சியாக அது கன நாளைக்கு முதலே பிளான் பண்ணி பிளான் பண்ணி அப்படியே தள்ளி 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 போய் மழை வந்து அப்படி அப்படியே போய் இன்றைக்கு வந்து உண்மையிலேயே தான் உண்மையிலேயே நல்ல ஒரு சந்தோஷம் இப்படி சமைச்சு சாப்பிட்டது.
அப்படியே மழை வந்தாலும் பரவாயில்லைன்னு திடீரென வந்துட்டு. ம்
வழமையாக நாங்கள் செய்கிற சமையலாக இருந்தாலும் இப்படி சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு நேராக போய் குளத்தில் மீன் பண்ணி கொண்டு வந்து சந்தையில் நண்டு பண்ணி கொண்டு வந்து இப்படியெல்லாம் செய்து சாப்பிடக்குள்ளே வர ஒரு சந்தோஷம் பெறாது இல்லைன்றீங்களோ?
ம் சந்தோஷம். ம் அது உண்டா உண்மைதான்.
ம், உண்மையிலேயே தான்.
அவையுமே நீ வந்து வலிக்கிட போயினா மழையும் சாடையாக கூடும்.
வலிக்கிற போயினோம். இப்போ நேரம் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரையாவது மழை குணமும் இருக்குது.
ம் ம்
அவையெல்லாம் வலிக்கிற போயினோம்.
அப்போ நாங்கள் இந்த காணொலியை வந்து இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன அவைக்கு இன்னும் நன்றி.
ஓ, இதோட இந்த காணொலியை முடிப்போம்.
அவைக்கு திரும்பவும் எங்களடியில் வரணும் இன்னொரு விருந்து நாங்கள் செய்ய இருக்கிறோம்.
ம்,
அதுக்கு வந்து கூப்பிட்டு கொள்வோம். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பாய் பாய்.